டேனியல் சார் அவர்கள்தான் கண்ணன் என் சுவடி வாய்ப்பாடில் உள்ள கடைசி பக்கத்தில் மாநிலங்களினுடைய பெயர்களும் அவற்றின் தலைநகரங்களும் இருக்கும் என்பதை எனக்கு முதலில் கற்பித்தவர். தேவநாயகி ஆசிரியர் அவர்கள்தான் பிஏ பிஎல் என்றால் வழக்கறிஞர் தொழில் வக்கீல் என்பதை எனக்கு பாடம் புகட்டியவர். ஜாக்குலின் டீச்சர் பொறுப்பில்லை பொறுப்பில்லை என்று தினம் தினம் என்னை கண்டிப்பார், அடிப்பார். அந்த பொறுப்பில்லை என்ற வார்த்தை தான் இன்று என்னுடைய எதிர்கட்சி வழக்கறிஞர்களாலும் இவன் பொறுப்புள்ள ஒரு வழக்கறிஞன் என்று கூற கேட்கின்றேன். அடுத்தபடியாக புஷ்பராணி டீச்சர் என்ற ஒரு ஆசிரியை எனக்கு கணிதம் கற்பித்தார் மூன்றாம் வகுப்பில். நான் ஒரு விட வினாவிற்கு தவறான விடை அளித்தேன். தொண்ணூத்தி ஒன்பது தான் மதிப்பெண். ஆனால் என்னுடைய மனம் நோகக்கூடாது என்பதற்காக, என்னை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த தவற்றை அவர் சுட்டி காட்டாமல் நூறு மதிப்பெண் கொடுத்தார். இந்த தருணத்தில் அவரை நான் நினைவு கூறுகிறேன். அடுத்ததாக ஒரு குடும்பத்தை பற்றி நான் கூறியாக வேண்டும். ஆம், ஆசிரியர் குடும்பம் இந்த பாண்டியன்குளம் பள்ளிக்காக அந்த குடும்பமே ஏதோ ஒரு முற்பிறவியில் கடமைப்பட்டது போலும், அல்லது இந்த கிராம மக்கள் அந்த குடும்பத்தின் சேவையை பெறுவதற்காக ஒரு பேறு பெற்றார்கள் என்று கூறுவதும் சால சிறந்தது. ஆம், சாந்தி மிஷ் அவர்களுடைய இரண்டு சகோதரிகளுக்கு நான் மாணவன். அவரிடம் சாந்தி மிஷிடம் கல்வி கற்பதற்கான வாய்ப்பு எனக்கு இல்லை. ஆனால் சகாயராணி என்ற அவருடைய சகோதரி எனக்கு நான்காம் ஐந்தாம் வகுப்புகளில் சமூக அறிவியல் பாடம் நடத்தியவர். அவர் வினாத்தாளை திருத்தும் முறையானது வினோதமானது. ஆசிரியர்கள் மாணவர்களுடைய வினா விடைத்தாளை பார்த்து எந்த விடைகளை அவர்கள் அளித்தார்களோ அவற்றுக்கு தான் மதிப்பெண் கொடுப்பார். ஆனால் அந்த டீச்சரோ நான் எங்கெல்லாம் தவறுகள் செய்து கொண்டேன் என்ற இடத்தை மட்டும் சுட்டிக்காட்டி நூறிலிருந்து எத்தனை தவறுகளோ அதை கழித்து மதிப்பெண்ணிடுவார். அந்த சமூக அறிவியலில் அவர் அளித்த ஊக்கம் ஆக்கம் என்னை சமூக அறிவியல் பாடம் சார்ந்த சட்டத்துறைக்கு என்னை அழைத்து சென்றுள்ளது. இந்த பள்ளியானது பள்ளியினுடைய கல்வியானது என்னை ஆன்றோனாகவும் சான்றோனாகவும் ஆக்கியது என்று நான் கூறும் அளவிற்கு நான் உயர்ந்தவன் இல்லை. ஆனால் ஒன்றை கூறுகிறேன், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அவை உயிரினும் ஓம்பப்படும் என்ற வள்ளுவ பெருந்தகையின் கூற்றை எனக்கு முழுமையாக உணர்த்தியவர்கள், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். நான் இந்த பள்ளி காலம் முதல் கல்லூரி காலம் வரை, என்னுடைய தொழில் சார்ந்த இடம் வரை ஒழுக்கத்தில் ஒழுக்கம் உயிரை விட உயர்வானது என்பதை இந்த பள்ளிதான் எனக்கு அடித்தளமிட்டது என்பதை கூறிக்கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நான் ஒரு வரலாற்றை கூறியாக வேண்டும். அன்னை தெரேசா கருணையின் உருவான மனித பிறவி. அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு மருத்துவமனை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் செல்வந்தரை சந்தித்தார், உதவி கோரினார். ஆனால் அந்த செல்வந்தரோ உதவி என்று கேட்டவுடன் காரி முகத்தில் முயன்றார். கருணையின் உருவான அந்த அன்னையோ அவற்றை துடைத்து கொண்டு, எனக்கு அளிக்க வேண்டியதை அளித்து விட்டீர்கள், தொழுநோயால் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தர வேண்டியதை தாருங்கள் என்றார். ஆம், அந்த செல்வந்தன் மனம் இறங்கினான். அதனால் உருவானதுதான் இன்று உலக அளவில் பல நாடுகளில், நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவி கிடக்கும் அன்னை தெரேசாவினுடைய ஆலயங்கள் என்று சூற கூற வேண்டும். இன்னொரு அறிஞர் மதன் மோகன் மால்வியா அலகாபாத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். அவர் ஹைதராபாத் நிஜாம் என்ற நிஜாமை சந்தித்து ஒரு பல்கலைக்கழகம் நிறுவ வேண்டும், கல்விச்சாலை நிறுவ வேண்டும், அதனால் உங்களிடம் நான் உதவி கோரி வந்திருக்கிறேன், உதவி அளியுங்கள் என்று கூறினார். அந்த நிஜாமோ தன் காலில் இருந்த ஒற்றை செருப்பை அவர் முகத்தில் வீசி எறிந்தான். கருணையின் உருவான அவரும் அதற்காக வருத்தப்படவில்லை. அந்த ஒற்றை செருப்பை கையில் எடுத்துக்கொண்டு கடை தெருவிற்கு சென்றார். இது நிஜாமுடைய செருப்பு, இவற்றை நான் ஏலம் விடுகின்றேன், வேண்டுபவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று ஏலமிட்டு கூவினார். இந்த செய்தி நிஜாமின் காதுகளுக்கு எட்டியது. தன்னுடைய கால் செருப்பு குறைந்த விலைக்கு ஏலம் போனால் தன் கௌரவத்திற்கு இழுக்கு என்பதை உணர்ந்தான் நிஜாம். தன்னுடைய பணியாட்களையே அனுப்பி வைத்தான் பெரும் பணமுடிப்புடன். அவருடைய பணியாட்கள் அந்த ஒற்றை செருப்பை ஒரு பெரும் தொகையை அளித்து பெற்றுக்கொண்டார்கள். அந்த பெரும் தொகையை வைத்து அவர் அந்த பல்கலைக்கழகத்தை நிறுவினார். அதே வரிசையில் ஆலமரமாய் இன்று உயர்ந்து நிற்கும் என்ற பாண்டியன் குலத்தின் பள்ளிக்கு ஆலம் விதையாய் இந்த பள்ளியை நிறுவ வேண்டும் என்று உதித்த அந்த நல்ல உள்ளங்களுக்கும் வின்சென்ட் தே பால் என்ற ஒரு மாபெரும் மனிதரை இந்த தருணத்தில் நாம் நாம் நினைவு கொண்டாக வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே நூறு வீடுகளை கூட கொண்டிருந்த இந்த பாண்டியன்குளம் ஃபாரஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எத்தனை வீடுகள் இருந்திருக்கும், எத்தனை குழந்தைகள் இருந்திருப்பார்கள். இன்று உள்ளது போல் சாலை வசதிகள் கிடையாது. இந்த பள்ளியில் இந்த கிராமத்தில் ஒரு பள்ளியை நிறுவ வேண்டும் என்று அவருடைய அரிய முயற்சி, அவர் எத்தகைய இன்னல்களை சந்தித்திருப்பார் என்று நாம் அறிவதற்கு வாய்ப்பில்லை. இந்த மக்களுக்காகவும் இந்த மக்களின் நலனிற்காகவும் கல்வி அறிவை புகட்ட வேண்டும் என்பதற்காக தன் குடும்பத்தை பிரிந்து பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து உதவிகள் கோரினார். கடைசியாக பெர்லின் நகரம் அந்த மாமனிதரின் உயிரை பெற்றுக்கொண்டது. மாரடைப்பால் அவர் இறந்து போனார். அதன் பிறகு இந்த பள்ளியை அவர் சார்ந்த நிறுவனத்தால் நடத்த முடியாத நிலையில் தற்போதுள்ள நிர்வாகமானது இந்த பள்ளியை எடுத்துக்கொண்டது. ஒரு புதிய பரிணாமத்தை இந்த பள்ளியை இந்த பள்ளியை கொண்டு சென்றவர்கள் தற்போதைய நிர்வாகத்தினர். அதுவரை இது தனியார் பள்ளி, இந்த பள்ளியில் படித்தால் இந்தியாவிலே எங்கும் படிக்க முடியாது என்ற பலர் கூற கேட்டிருக்கின்றேன். ஆனால் இன்று நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பள்ளியில் படித்த நான் தான் இந்தியாவில் மட்டுமல்ல உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படித்தவர்களுக்கு கூட நான் சளைத்தவன் இல்லை என்று போட்டியாக நிற்கும் தகுதியை பெற்றுள்ளேன் என்றால் அது இந்த பள்ளியின் அடித்தளம், அடிப்படை கல்வி, ஆரம்ப கல்வி என்பதை கூறிக்கொள்வதில் எனக்கு சிறிதும் சந்தேகமும் அச்சமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது. நான் இந்த பள்ளியின் மாணவன். இந்த பள்ளியால் நான் பெருமை பெற்றேன், இந்த பள்ளியால் நான் வாழ்வு பெற்றேன், இந்த பள்ளியால் நான் அறிவு பெற்றேன். ஆகவே மாணவ செல்வங்களே, நீங்கள் எப்போதும் நன்றி உள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு பணிவிடை செய்யுங்கள். உங்கள் பெற்றோரை முதலில் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பண்பு உங்களை பெரியோர்களை மதிக்க செய்யும் வகையில் உங்களை உருவாக்கும். பெரியோர்களை மதித்தால் உலகம் உங்களை போற்றும். அத்தகைய ஒரு பண்பை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று என்னுடைய அனுபவத்தின் மூலம் நான் உங்களுக்கு எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளேன். மாணவர்களுக்கு நான் இதை படியுங்கள் அதை படியுங்கள் என்று அறிவுரை கூறும் அளவிற்கு இல்லை என்றாலும் அவற்றை செய்யும் பணியானது ஆசிரியர்களுடையது. அவர்களுடைய அறிவுரைகளை கேளுங்கள்.
எனக்கு எப்போதெல்லாம் இன்னல் நேருகிறதோ, மனம் சோர்வடைகிறதோ, அப்போதெல்லாம் நான் ஒன்றை நினைத்துக் கொள்வேன். ஆம், மத்தேயுவில் வானத்து பட்சிகளை பாருங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுவடை செய்வதுமில்லை, களஞ்சியங்களில் சேமித்து வைப்பதும் இல்லை. ஆனால் அவற்றிற்கோ இறைவனானவன் ஒரு வழிவகை செய்துள்ளான். நீங்களோ இறைவனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று அந்த வாசகம் தொடர்ந்து செல்லும். அதுதான் கீதையின் மொத்த சாரமும் கூட. ஆகவே நீங்கள் நெஞ்சுரம் கொண்டவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக, உதாரணமாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் உலகத் தலைவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து படியுங்கள். ஒரு பத்து தலைவர்களுடைய பெயர்களை எந்த துறையில் சார்ந்தவர்களாக என்றாலும் இருந்து போகட்டும், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக படியுங்கள். அவர்கள் சந்தித்த இன்னல்களை பாருங்கள், எண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் எண்ணி பார்த்தால் அவர்களுக்கு இருந்ததை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நமக்கு வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் நம் விழிகளுக்கு தெரியும். விழிகளில் உள்ள இடர்பாடுகளை நோக்காதீர்கள். நமது இலக்கு மட்டுமே குறிக்கோளாக வேண்டும். அந்த அடிப்படையில் இங்கு நான் பார்க்கின்றேன், குழந்தைகளை எந்தெந்த வகையில் அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியுமோ அத்தனை வகைகளிலும் அவர்கள் போதிக்கிறார்கள். கல்வி மட்டுமல்ல, கலை. இங்கு பாருங்கள், எத்தகையதொரு கலை நிகழ்ச்சிகள், நாட்டிய நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள். நான் இந்த தருணத்தில் ஒன்று கூறுகின்றேன். நான் கல்லூரி காலம் படிக்கும் வரையில் இந்த மைக்கை இந்த மைக்கை பிடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்று இந்த பாண்டியன்குளம் கிராமத்தில், அதுவும் சிறும் பச்சிளம் பாலகங்கள் மைக்கை பிடித்து என்ன அழகாக பேசுகிறார்கள். அத்தனை பெருமையும் ஆசிரியர் பெருமக்களுக்கே சாரும். பெற்றோர்களுக்கு ஒன்றை கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். பள்ளிக்கு அனுப்பிவிட்டால் போதும், அவர்கள் படிக்க வேண்டியதும் மதிப்பெண் பெற வேண்டியதும் பாஸ் செய்ய வேண்டியதும் ஆசிரியர்களுடைய பணி என்று இருந்து விடாதீர்கள். சமுதாயத்தின் எந்த ஒரு அடிப்படை ஆதாரங்களுக்கும் நன்மைக்கும் சிறிதும் இடமளிக்காத இன்றைய திரைப்படமும் நாடகமும் உங்கள் இல்லத்தை ஆக்கிரமித்து செய்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அந்த நாடகத்தையோ திரைப்படத்தையோ பார்க்காவிட்டால் அதை தயாரித்தவர்களுக்கோ ஒளிபரப்பு செய்பவர்களுக்கோ எந்த ஒரு நட்டமும் ஏற்பட்டு விடாது.
ஏனென்றால் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம், அவர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கள். பள்ளியில் கற்கின்ற பாடத்தை அவர்கள் வீடுகளில் இருந்து கற்றுக்கொள்வதற்கும் அவற்றை நினைவுபடுத்திக் கொள்வதற்கும் பயிற்சி செய்து கொள்வதற்கும் ஒரு சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். காரணம், என்னுடைய நண்பர் ஒருவர் புதுடில்லியில் ஒரு பள்ளியில் சேர்வதற்கு, அவர் தன்னுடைய மகனை பள்ளியில் சேர்ப்பதற்காக ஒரு பள்ளிக்கு நேர்காணலுக்கு சென்றார். ஆம், பணிக்கல்ல, தன்னுடைய மகனை அந்த பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்றால் பெற்றோர் இருவருக்குமே நேர்காணல் நடக்கும், மாணவனுக்கு கடைசியாக நடக்கும். மாணவன் கடைசியாக நேர்முக தேர்வில் சந்தித்துவிட்டு வெளியில் வந்தான். அவன் என்னுடைய நண்பரிடம் கூறினான், you spoiled my life என்று கூச்சலிட்டான். காரணம் காரணம் அந்த என்னுடைய நண்பரானவர் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் எத்தனை மணிக்கு பணியை முடித்து வீட்டுக்கு வருவீர்கள்? அவர் சொன்னதோ, ஏழு மணிக்கெல்லாம் நான் வந்து விடுவேன், என்னுடைய மகனை நன்றாக கவனித்துக் கொள்வேன் என்று கூறியிருந்தார். அந்த மாணவனோ, என் தந்தை பணியெல்லாம் முடித்து ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்கோ தான் அவர் வீடு திரும்புவார் என்றார். அந்த இரு நேரத்துக்கும் உள்ள இடைப்பட் இடைவெளியானது அந்த மாணவன் மீது பெற்றோர்கள் சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தவில்லை. அவன் மீது கவனத்தை செலுத்துவதற்கான நேரம் அவர்களுக்கு இல்லை. அதனால் இந்த பள்ளியில் இந்த மாணவனை சேர்த்துக்கொள்வது என்பது நமதுடைய நமது பள்ளிக்கு பெரும் பின்னடைவாக அமையும் என்ற காரணத்தினால் அந்த மாணவனுக்கு அந்த பள்ளியில் இடம் கிடைக்கவில்லை. ஆனால் இன்று இந்த பாண்டியன்குளம் பள்ளியில் எத்தனை பேருக்கு அத்தகையதொரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது கிராமம், கிராமத்தை சார்ந்த மக்களுடைய மனநிலை என்ன என்பது எனக்கு புரியும். ஆனால் நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு பள்ளியில் கற்பிக்கின்ற பாடத்தை வீட்டில் படித்தும் பயன்பெற ஒரு சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி தாருங்கள் என்று உங்களை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக, உங்களுடைய குறிக்கோள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளட்டும், அவற்றை அடைவதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள். அதை தான் சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், உழைப்பே வடிவெடுத்த சிங்கத்தின் இதயம் படைத்த ஆண் மகனையே கலைமகள் நாடிச் செல்வாள். ஆம், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அதை தவிர்த்து எதுவும் குறுக்கு வழிகள் என்பது வெற்றிக்கு கிடையாது. ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த எடிசனிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், உங்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம்? அவர், என்னுடைய வெற்றிக்கு பெரும் வலிமையோ பொருளுதவியோ இல்லை, என்னுடைய விடாமுயற்சி என்று கூறினார். அந்த விடாமுயற்சியை ஒன்றுமே மாணவ செல்வங்கள் தன்னுடைய சுவாசமாக கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கடைசியாக ஒன்று கூறிக்கொள்கின்றேன். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரிடம் படிக்கவில்லை என்ற ஒரு வருத்தம் அவர் என்னோடு தொலைபேசியில் கதைத்த நிமிடத்திலிருந்து உள்ளது. ஆனால் அவருடைய அந்த அருட்சகோதரியுடைய வார்த்தைகள் என்னை மேலும் உற்சாகப்படுத்தும், மேலும் என்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னுடைய உள்ளார்ந்த அனுபவங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எடுத்துக்காட்டுடன் விளக்கி கூறி மாணவர்களுக்கு முன்மாதிரியான கருத்துக்களை வழங்கிய மதிப்பிற்குரிய வழக்குரைஞர் அவர்களுக்கு மிக்க நன்றி.